அத்தியாயம் 3. மாமே மச்சா ஃப்ரெண்ட்ஷிப்பே மனச லேசா மாத்துமடா. மாமே மச்சா ஃப்ரெண்ட்ஷிப்பே மனச லேசா மாத்துமடா. மாமா மச்சா ஃப்ரெண்ட்ஷிப்பே மலைய தாண்டி உயர்ந்ததடா. கூத்தாடி காத்தாடி போலாடும் இந்த நாடோடி. What is friendship is all about? What is friendship is all about? That is friendship is all about. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்பவர் யாரடா என்ற பாடல் பெண் குரலில் காதில் ஒலிக்க தன் ஹாஸ்டல் ரூமில் கனவில் நடிகை கீர்த்தி ஷெட்டியுடன் டூயட் பாடிக்கொண்டிருந்த உதயன், டேய் அந்த மொக்க ரேடியோவை ஆஃப் பண்ணுங்கடா, என் கீர்த்தி செல்லம் பயப்படுறால என முனக்கிக் கொண்டே திரும்பி படுத்து தன் கனவில் மூழ்கினான் உதயன். மீண்டும் மாமே மச்சா ஃப்ரெண்ட்ஷிப்பே மனசு லேசா மாத்துமடா என்ற பாடல் வரிகள் காதில் ஒலிக்க, என்னடா இது, இது நம்ம லூசு மகி வாய்ஸ் மாதிரி இருக்கே, கனவுளோட கூட டூயட் பாட விட மாட்டேங்கிறாளே, என் கனவுல கூட வந்து தொல்லை பண்றா, பைத்தறிச்சல் பிடிச்சவ என நன்றாகவே முணுமுணுத்துக் கொண்டு தன் உறக்கத்தை தொடர்ந்தான் உதயன். அவன் மீண்டும் உறங்க ஆரம்பித்ததும் உதயனின் பின்புறத்தில் எட்டி உதைக்கப்பட்டு பெட்டில் இருந்து ஐயையோ என்ற கூக்குரலோடு உருண்டு விழுந்தான் உதயன். எவன்டா அது என்னை உதச்சவன் என்ற கோப குரலோடு எழுந்து நின்ற உதயன் எதிரே உள்ள நபரை கண்டவன் அதிர்ச்சியில் ஆந்தையென விழித்தான். ஊதா நிற அனார்கலி சுடிதாரில் விழிகளுக்கு மையிட்டு நெற்றியில் சிறிய பொட்டிட்டு காதில் கம்மல் ஊஞ்சலாட ஊஞ்சலாடும் கம்மலில் ஊஞ்சலாடும் கூந்தல் கற்றையை ஒதுக்கிறேன் பேர்வழியில் கூந்தலை மேலும் ஊஞ்சலாட்டிக் கொண்டு மீண்டும் மாமே மச்சா ஃப்ரெண்ட்ஷிப்பே மனசலேசா மாத்துமடா என்று பாடிக்கொண்டு உதயனின் ஹாஸ்டல் ரூமில் அமர்ந்திருந்தாள் மகிழ்விழி. பாய்ஸ் ஹாஸ்டலில் அதுவும் தனது ரூமில் மகியை கண்டவன், பைத்தியம் இங்க என்னடி பண்ற என்று பதட்டத்துடன் வினவினான் உதயன். நீ தானே சொன்ன இன்னைக்கு உன் ஊருக்கு போலான்னு, அதான் கிளம்பி வந்துட்ட என சாதாரணமாக உரைத்துக் கொண்டு அறையை அலச ஆரம்பித்தாள் மகி. ஆட அரமண்டலு, ஒரு போன் பண்ணிருக்க வேண்டியதானே என மொழிந்து கொண்டு புறப்பட்டாள். அவசர அவசரமாக அறையை ஒழுங்குபடுத்தினான் உதயன். நீ ஏன் இப்ப ஒதுங்க வைக்கிற, அதெல்லாம் நாங்க பாத்துட்டோம், you too late. ஆ என்ன சொன்ன, ஒரு போனா? கையால உன் போன் எடுத்து பாடுறா விளக்கண்ண.
எதை என்ன என்ன திருப்பி பார்த்த? ஒரு ஆம்பளை பிள்ளை ரூமுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கூச்சம் கொஞ்சமாச்சு இருக்கா உனக்கு? சரியான வெக்கம் கட்டவன் என கூறிக்கொண்டே உதயன் தனது போனை எடுத்து பார்க்க அதில் 100க்கும் மேற்பட்ட மிஸ்டு கால் அவளிடமிருந்து வந்திருந்தது. அதை பார்த்தவன், <laughs> சாரி, நம்ம கீர்த்தி சொல்ல கூட ரொமான்ஸ் பண்ணதுல ரிங்டோன் காதுல விழலடி என அசடு வழிந்தாள் உதயன். சரி சரி பொழைச்சு போ, சீக்கிரம் கிளம்பி வா, எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? நீ எப்படி உள்ள வந்த? வார்டன் பார்த்தா பிரச்சனை ஆயிரும், முதல்ல நீ கிளம்பு, நான் குளிச்சுட்டு வரேன். அட பயந்து சாகாதடா, நான் அந்த மனுஷக்கிட்டதான் ஒரு ரூம்க்கு வழியே கேட்டேன் என அசால்ட்டாக உதயனின் தலையில் வெடிகுண்டை தூக்கி போட்டாள் மகி. என்னது? ஐயோ போச்சு போச்சு போச்சு, இப்படி அடி மானத்தை வாங்குறது? போடி வெளியே முதல்ல, இம்ச இம்ச. போன் எடுக்கலன்னது உடனே ஹாஸ்டலுக்கு வந்துருவியா? விசாசே, பாய்ஸ் ஹாஸ்டலுக்குள்ள தைரியமா வந்து உட்காந்து பேசிட்டு இருக்க, வெளியே போடி அயோக்கிய ராஸ்கல் என மகியை பிடிச்சு வெளியே தள்ளிவிட்டு சிரித்துக் கொண்டு குளிக்க பாத்ரூமில் நுழைந்தான். வர வர ரொம்ப தானே திட்டுற, சீக்கிரமா கிளம்பி வாடா என கத்திக்கொண்டே வெளியே வந்தாள். பாய்ஸ் ஹாஸ்டலில் ஒரு பெண்ணை காணவும் அனைவரும் மகியை அதிசயமாகவும் பயத்துடனும் பார்க்க அதை எதையும் கண்டு கொள்ளாமல், நான் அல்லி ராணி பொண்ணு என் மேல வைக்காத கண்ணு, பொண்ணு கேட்டு வரத மாப்பு இங்க காத்து கிடக்கு ஆப்பு என முயல் குட்டியாய் துள்ளி துள்ளி பாட்டு பாடிக்கொண்டு ஹாஸ்டலை விட்டு வெளியே வந்து உதயனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தாள் மகி. குளியல் அறைக்குள் நுழைந்தவனின் நினைவு மகள் விழியை முதன் முதலாக பார்த்த நாளை நோக்கி சென்றது. பள்ளி படிப்பை முடித்துவிட்டு முதன் முதலாக கல்லூரி வாழ்க்கை எனும் பேருலகத்தில் காலடி எடுத்து வைத்த நாள் அன்று. அனைத்து கல்லூரியிலும் நிகழ்வது போலவே சீனியர்கள் அன்பாக தங்களது புத்தம் புதிய ஜூனியர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தனர். அதில் விதிவிலக்காக ஒரு சிறிய அணி மட்டும் ஜூனியர்களின் மீது தங்களது ஆளுமையை காண்பித்துக் கொண்டிருந்தனர். அந்த அணியிடம் உதயன் மாட்டிக்கொள்ள அவனை விருட்சாசனம் செய்ய ஆணையிட்டார்கள். ஒரு காலை தூக்கி மற்றொரு காலின் முட்டையில் வைத்து கரங்களை மேல் நோக்கி தூக்கி இணைத்துக் கொண்டு நிற்க வைத்து விட்டார்கள். ஆடாமல் அசையாமல் கால் வலிக்க கண்ணீர் இதோ என்ற நிலையில் உதயன் நின்று கொண்டிருக்க மஞ்சள் வண்ண தாவணி அணிந்து நெற்றியில் திருநீரமின்ன முல்லை சரம் வைத்து அமைதியான மகாலட்சுமி என வருகை புரிந்த மகிழ்விழி அவ்வணியின் கண்ணில் சிக்கினாள். அவளை கண்டவர்கள் அவளையும் விருட்சாசனம் செய்ய ஆணையிட, ஐயோ சீனியர்ஸ், எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதே என முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு கூறினாள் மகி. அவளின் அந்த அப்பாவித்தனத்தில் மயங்கிய சீனியர்கள் உதயனை கை காட்டி, இதோ இவனை மாதிரி நிக்கணும், அதான் விருட்சாசனம் என கூற, ஐயே இவன் எப்படி நிக்கிறானே தெரியல, நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா மேன்லியா இருக்கீங்க, நீங்க ஒரு டெமோ காட்டினா நான் சமத்தா நிப்பேன் என அவ்வணியின் தலைவனாக தெரியும் ஒருவனை பார்த்து கூறினாள் மகி. உடனே அவனுக்கு உச்சி குளிர அவன் உதயனை பார்த்து, டேய் தம்பி, நீ அப்படிக்கா கொஞ்சம் தள்ளி இல்லடா, இப்ப பாரு என கூறிவிட்டு அவன் விருட்சாசனம் செய்ய அதை பார்த்த மகி, வாவ் செம்ம அழகா செய்றீங்க, இருங்க இருங்க நான் ஒரே ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் என கூறிவிட்டு அவனை விதவிதமாக போட்டோ எடுப்பது போல் பாவ்லா காட்டினாள் மகி. மகியின் செயல்களை வியப்பு கலந்த அமைதியுடன் பார்த்தபடி நின்றிருந்தான் உதயன்.
நேரமாக ஆக அவனுக்கு கால் வலி எடுக்க மகி போட்டோ எடுத்து முடிந்த பாடில்லை. அந்த சீனியரும் ஜூனியர் பெண்ணின் முன்னே தன் மானம் போய்விடக் கூடாதே என எண்ணி பல்லை கடித்துக் கொண்டு நின்றிருந்தான். அதை கண்ட உதயனுக்கு சிரிப்பு பொங்கினாலும் அமைதியாக நின்று கொண்டான். அக்கூட்டத்தில் இருந்த மற்றொருவன், என்ன நாங்க உங்களை செய்ய சொன்னா நீ சீனியரே செய்ய வைக்கிறியா என்று மிரட்டினான். அது உனக்கு இப்பதான் தெரியுதா என சாதாரணமாக கேட்டாள் மகி. ஏய் மரியாதை மரியாதை, நாங்க சீனியர்ஸ். அடிச்சி அடங்கு. சீனியர்னா என்ன, தலையில பெரிய கொம்பா என்ன? எங்களை விட ஒரு 2 வருஷம் முன்னாடி பிறந்திருப்பீங்க அதானே? மரியாதையெல்லாம் தானா வரணும். இப்படி கேட்டு கெஞ்சி வாங்கக்கூடாது. நான் படிக்கிற இந்த 3 வருஷத்துல நீங்க யாருமே என் கண்ணுல படக்கூடாது. அப்படி என் கண்ணுல சிக்குனீங்க மவடுகளே, நீங்க செத்தர தேக்காதாண்டா என விழிகளில் ஆக்ரோஷம் என்ன உரைத்துவிட்டு உதயனின் கைப்பிடித்து அழைத்துச் சென்றாள் மகி. அவள் விழிகளில் தெரிந்த தீவிரத்தை கண்ட அந்த சீனியர்கள் அதற்கு பிறகு மகியின் கண்களில் படவே இல்லை. அதற்கு பிறகு எந்த ஜூனியரையும் கிண்டல் செய்யவில்லை அவர்கள். அன்று தன் கைப்பிடித்தவள் இன்று வரை விடவே இல்லை. நண்பன் என உதயனிடம் ஒட்டி கொண்டாள் மகி. உதயனும் அவளின் அடாவடித்தனம் பிடித்து அவளுடன் தோழமையை பகிர்ந்து கொண்டான். மகியின் நினைவில் மூழ்கியவன் அவள் காத்திருப்பதை உணர்ந்து இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்காளோ என எண்ணிக்கொண்டு விரைவாக தயாராகி மகிழ்வியிடம் வந்தான். இருவரும் ஒரு வழியாக பஸ் ஏறி எனக்கு ஜன்னல் ஓரம்தான் என அடம் பிடித்து அமர்ந்து, 20 வயசுதான் இதயமே சிறகுதான் இமயமும் துச்சமாய் தோணுதே, மறுபடி ஒரு முறை உலகிலே பிறக்கையில் இவர்களும் வேணுமே கடவுளே, பெற்ற தாயை போலதான் உற்று காக்கும் தோழன்காக காப்பேனே, மாமே மச்சான் ஃப்ரெண்ட்ஷிப்பே மனச லேசா மாத்துமடா என்று கைகளில் தாளமிட்டுக் கொண்டே மகி பாட ஆரம்பித்தாள். உதயன் அதை புன்னகையோடு கேட்டுக்கொண்டு வந்தான். இருவரும் புன்னகையுடன் சிங்கம்புணரியை நோக்கி பயணித்தார்கள். கார் மேகங்கள் சூழ்ந்திருக்க மாலை நேர தென்றல் தாலாட்டு பாடிக்கொண்டிருந்தது. குயில்கள் கூவ கார் மேகத்தை கண்ட மயில் வயல்வெளியில் தோகை விரித்து நடனமாடியது சிங்கம்புணரி கிராமத்தில். அவ்வழகிய காட்சியில் லயித்திருந்த தீரன் தன் தந்தை சிதம்பரத்தில் தீரா என்ற குரல் கேட்டு மீண்டெழுந்தான். என்னப்பா, காலையில அந்த சின்ராசு மாமன் கையை உடைச்சு விட்டியா? ஆமாப்பா, அவன் சோறு போடுற பூமியில நஞ்ச விதைச்சான்ப்பா, அதான் விதைச்சு அவன் கைய உடைச்சு விட்டேன் என குரலில் உரமேற கூறினான் தீரன். உன்னை என்னதாண்டா பண்றது? எப்பதான் அந்த முசுடுத்தனத்தை விட போறியோ? சீக்கிரமே உனக்கு ஒரு கால் கட்டு போட்டணும், அப்பதான் நீ சரி வருவ. அதெல்லாம் காலையிலே அம்மா கிட்ட பொண்ணு பார்க்க சொல்லிட்டேன். அம்மா மாதிரி அமைதியான பொண்ணா பார்க்க சொல்லியிருக்கேன்.
பாப்போம்டா பாப்போம், வரப்போற மருமக அமைதியா வர்றாளா இல்ல சூறாவளியா வர்றாளான்னு என கூறிக்கொண்டே சிதம்பரம் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். அதெல்லாம் என் அம்மா எனக்கு அமைதியான பொண்ணாதான் பாக்கும். நீங்க சொல்ற மாதிரி சூறாவளியா அவ வந்தா நான் புயலா மாறிடுவேன். கத்திக்கொண்டு நின்றிருந்தான் தீரன். காதல் தீ பரவும். தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 4. ஈரக்காற்றில் மிதந்து வரும் மண் வாசனையை நுகர்ந்தபடி புன்னகை மலராய் பேருந்தின் இருக்கையில் வீற்றிருந்தாள் மகிழ்விழி. இருள் வானில் பிறை நிலவு எட்டி பார்க்க நட்சத்திரங்கள் யாவும் வைர வைடூரியமாய் ஜொலித்துக் கொண்டிருந்தது. அசையும் மரம் யாவற்றுக்கும் புன்னகை ஒன்றை பழிசலித்தபடியே வேடிக்கை பார்த்து வந்து கொண்டிருந்தாள் மகிழ்விழி. வீசும் காற்றில் அவள் கன்னத்தில் விழுந்த முடியை அவள் காதோரமாய் ஒதுக்கிவிட்டபடி, அம்மோ தூங்கலையா நீ என பாசமாக அவளின் தலையை தடவியவாறு கேட்டான் உதி. இல்ல உதி, தூக்கம் வரல, நாம வீட்டுக்கு போய் ஹாயா தூங்கலாம் என இருள் வானில் மின்னும் நிலவாய் முகம் ஜொலிக்க கூறினாள் மகி. சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஊருக்கு போயிடலாம். சரிடா என கூறிவிட்டு தன் நண்பனின் தோளில் தலை வைத்து சாய்ந்தவாறு வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள் மகி. அம்மோ, ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியாடி என அவளின் தலையை கோதிவிட்டபடி கேட்டான் உதயன். ஏன்டா அப்படி கேக்குற? இல்ல, வானரம் வாழ சுருட்டிட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு வருதே, அதான் கேட்டேன் என நமட்டு சிரிப்புடன் கூறினான் உதயன். அப்ப நான் குரங்கா? நீ தாண்டா மலை குரங்கு, வெள்ள குரங்கு, சிம்பான்சி எல்லாமே என உதயனின் தோளில் சரமாரியாக அடித்து தள்ளினாள் மகி. ஏய் போதண்டி, வலிக்குது, ஊர் வந்துருச்சு, அடுத்த ஸ்டாப்ல இறங்கணும், உன் பேக்லாம் ரெடியா வச்சுக்கோ என சிரிப்புடன் கூறினான் உதயன். உதயனை ஒரு முறை உரைத்துவிட்டு அமைதியாக யாவற்றையும் எடுத்து வைத்து இறங்க ஆயத்தமானாள் மகிழ்விழி. இருவரும் ஒரு வழியாக பேருந்தை விட்டு இறங்கி உதயனின் வீடு நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். இவர்கள் இருவருக்காகவும் வாசலிலேயே காத்திருந்த உதயனின் தாய் செண்பகம் இருவரையும் கண்டவர் முகம் மலர்ந்தார். மகிமா, எப்படி இருக்க? இப்பதான் உன்னை நான் பாக்குறேன். போன்லயே பேசிட்டு இப்பதான் உனக்கு வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சா என வாசலில் வைத்தே மகிழ்விழியை முத்தம் கொஞ்ச ஆரம்பித்தார் செண்பகம். எமோ, நீ பெத்த புள்ள இங்க இருக்கேன், என்னைய விட்டுட்டு இந்த இம்சையை பிடிச்சு கொஞ்சிட்டு இருக்க தாயாமா நீ என மூக்கை சிந்தினான் உதயன். உதயனை ஒருமுறை ஏறிட்டவர், உள்ள வந்து தொலை, அப்படியே எல்லா பேக்கையும் எடுத்துட்டு வா, நீ வாடா ரசத்தி என மகிழ்விழியை தன் கை அணைப்பிலேயே உள்ளே கூட்டிச் சென்றார் செண்பகம். எல்லாம் கால கொடுமை என தலையில் அடித்துக்கொண்டு அனைத்தையும் அள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். அம்மோ, போயே கை கால் அலம்பிட்டு வாடா, உனக்கு பிடிச்ச பூரி செஞ்சிருக்கேன். ஹை ஜாலி, லவ் you மா என செண்பகத்தை கட்டி முத்தம் கொஞ்சிவிட்டு கொட்டி மானாக துள்ளி குதித்து ஓடினாள் மகி. அவள் நடந்து செல்லாமல் துள்ளி செல்வதை சிரிப்புடன் பார்த்து கொண்டே, எங்கம்மா உனக்கு வாழ்க்கப்பட்ட அப்பாவி ஜீவ ராஜேந்திரன் ஆளையே காணோம். அவர் அப்பாவினா நான் கொடுமைக்காரியாடா என முறைத்துக் கொண்டு தன் மகனின் தோளில் செல்லமாக தட்டினார் செண்பகம். <laughs> அத நான் எப்படிமா என் வாயால சொல்லுவேன்? சரி சரி, ராத்திரி நேரத்துல எங்க போயிட்டாரு? அது நம்ம பக்கத்து வீட்டு வளர்மதிக்கு நாளைக்கு வளகாப்பு, அங்க ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு திரிவாரு. இவ்வளவு நேரம் உங்களைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. நீ சாப்பிட்டு போய் அவங்க வீட்டுல தலையை காட்டிட்டு கையோட அப்பாவை கூட்டிட்டு வா என்று கூறியபடி உதயனுக்கு சாப்பாடு எடுத்து வைத்தார் செண்பகம். ஐ, சோறு சோறு சோறு, நானும் வந்துட்டேன் என ஆடிக்கொண்டே வந்து உதயனின் அருகில் அமர்ந்து கொண்டாள் மகி. சோறுல பைத்தியம், பூரி. அது எங்களுக்கு தெரியும், நீ நல்லா கொட்டிக்கடா வெண்ண என கூறிக்கொண்டே தன் தட்டில் இருந்த பூரியை ஒரு வாய் எடுத்து செண்பகத்திற்கு ஊட்டினாள் மகி. எதிர்பாராமல் மகி செய்த செயலால் திடுக்கிட்டு கண் கலங்கினார் செண்பகம். என்னடி நீ சாப்பிடாம எதுக்கு இப்ப அம்மா கூட்டி விடுற என வாய்க்குள் பூரியை நன்றாக அமுக்கிக் கொண்டே கேட்டான் உதயன். கேள்வி கேட்ட தன் நண்பனை முறைத்துக் கொண்டு மறுவாய் எடுத்து மீண்டும் செண்பகத்திற்கு ஊட்டிக் கொண்டே, நீங்க சாப்பிட்டீங்களாமா என கேட்டாள் மகி. மகி செண்பகத்தை கேட்ட கேள்வியில் உதயனுக்கு பூரி தொண்டைக்குள் சிக்கியது. தன் நண்பனுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து கொண்டே, எப்பவாச்சும் அம்மா கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கியாடா? அம்மா வீட்டுல தானடி இருக்காங்க, அதெல்லாம் சாப்பிட்டிருப்பாங்கன்னு கேட்டதில்லடி என உதயனிடம் வினவிக்கொண்டே செண்பகத்திற்கு அடுத்த வாய் சாப்பாட்டை ஊட்டினாள். சாரி சாரிம்மா. அதுக்கே நீ சாப்பிடாம அம்மா கூட்டி விடுற? அம்மா என்ன சின்ன குழந்தையா? ஏ, சின்ன குழந்தைக்கு தான் சாப்பாடு ஊட்டி விடுமா என்ன? அம்மா எத்தனை தடவை நமக்கு சாப்பாடு ஊட்டிருப்பாங்க, நாம எப்ப வச்சு அம்மா கூட்டிருப்போமா? அவங்களுக்கும் அடி மனசுல இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசையெல்லாம் இருக்கும்ல. அம்மாவுக்கு புள்ள சாப்பாடு ஊட்டி விடுறதுலாம் நமக்கு கிடைச்ச வரம். நீ ஆக்காட்டுமா, உனக்கு நான் ஊட்டி விடுறேன் என புன்னகையுடன் செண்பகத்திற்கு ஊட்டி விட்டாள் மகி. அடுத்த வாய் ஊட்டிவிட மகி நிமிர்கையில் உதயன் தன் தாய்க்கு உணவூட்டிக் கொண்டிருந்தான். அதை ஆனந்த கண்ணீருடன் பேச நா வராமல் உணவை வாங்கிக் கொண்டார் செண்பகம். தன் தாயின் ஆனந்த கண்ணீரை தன் கரங்களால் துடைத்துவிட்டு தாயை சேயென கருதி உணவூட்ட ஆரம்பித்தார் உதயன். அதை கண்ட மகி குறும் சிரிப்புடன் பூரியை வெளுத்து வாங்கத் தொடங்கினாள். மூவரும் உணவுண்டு முடித்ததும் மகியை இறுக அணைத்து உச்சி முகர்ந்தார் செண்பகம். அங்கு பேசப்படாத வார்த்தைகள் கூட பேரழகாக மிளிர்ந்தது. அவர்களின் பாசத்தை ஒருவித பொறாமையுடன் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே ஒரு டி-ஷர்ட்டை எடுத்து அணிந்து கொண்டு வேட்டையை மடித்து கட்டிக்கொண்டு பக்கத்து வீட்டிற்கு புறப்பட்டான் உதயன். உதய் புறப்படுவதை கண்ட மகி, உதி உதி நானும் வரேன்டா என்றாள். அட அறப்பைத்தியமே, பக்கத்து வீட்டா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன், அங்க அப்பா சுத்திட்டு இருப்பாரு, அவரை அழைச்சிட்டு வரதான் போறேன், வேற எங்கேயும் போகலடி. பரவாயில்ல நானும் வரேன். சரி கூட்டிட்டு போடா, பக்கத்துல தானே என செண்பகம் அனுமதி அளிக்க மகிழ்ச்சியுடன் உதயனுடன் புறப்பட்டாள் மகி. ராத்திரி நேரண்டாமோ, அவன் கைய புடிச்சுக்கிட்டு போடா. சரிம்மா என சிரிப்புடன் கூறிவிட்டு உதயனின் தோளில் தொங்கிக் கொண்டே அவனுடன் நடக்க ஆரம்பித்தாள். ஏ வாளு, பேசாம வாடி, இங்க எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க என புன்னகையுடன் தன் தோழியை அதட்ட அப்பொழுது ஒரு பல்சர் அரை இருட்டில் இருவரையும் நெருங்கி நின்றது.
டேய் உதி, எப்படா வந்த என்றபடி பல்சரிலிருந்து மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தான் தீரன். இப்பதானே வந்த, இது என் ஃப்ரெண்டுன, நம்ம ஊரை பாக்கணும்னு சொன்னிச்சு, கூட்டிட்டு வந்தேன் என தீரனின் தீர்க்க பார்வை மகியை அலசுவதைக் கண்ட உதி தீரன் வாய் கேட்காத கேள்விக்கும் பதில் உரைத்தான். ஓ சரிடா, வளர்மதி வீட்டுக்கு தானே, பத்திரமா போயிட்டு வாங்க என கூறிவிட்டு தன் பல்சரில் பறந்தான் வீரன். தீரனின் கம்பீர குரலில் ஈர்க்கப்பட்ட மகி அரை இருட்டில் தீரனின் முகத்தை சரியாக பார்க்க முடியாத எரிச்சலுடன், யார்டா அவன், பல்சர் பால் பாண்டியாடா என்றாள். எருமை எருமை, இவங்கதான் எங்க தீரன் அண்ணா, ரொம்ப நல்லவரு, உன்னைய மாதிரிதான், தப்புன்னு பட்டா யாரு என்னன்னு பார்க்காம மாட்டாரு, வெளுத்துருவாரு வெளுத்து. படிப்பு சம்பந்தமா என்ன உதவினாலும் செய்வாரு. ஏன் என்னைய நம்ம காலேஜில் சேர்த்து விட்டதே அண்ணதான். சரி சரி, உங்க பல்சர் பால்பாண்டிய பத்தி புகழ் பாடினது போதும், வா வா போய் அப்பாவை பாப்போம் என இழுத்து கொண்டு கூறினாள் மகி. ஹிம்ச ஹிம்ச என தலையில் அடித்துக் கொண்டு மகள் விழியை அழைத்துக் கொண்டு விழா நடக்கவிருக்கும் வீட்டிற்கு சென்றார். வீட்டிற்கு வெளியே வாழை மரம் தோரணம் கட்டி உறவினர்கள் நிறைந்து வீடே வித்தியாசமாக மகிக்கு தோன்ற நன்றாக வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். வீட்டிற்கு வெளியே சின்ன சின்ன வாண்டுகள் விளையாடுவதைக் கண்டவள் அவர்களுடன் ஆர்ப்பாட்டத்துடன் ஐக்கியமாகிவிட்டாள். அவளை சிரிப்புடன் குழந்தைகளுடன் விளையாட விட்டுவிட்டு உள்ளே நுழைந்தான் உதயன். தன் உறவினர்களை கண்டு நலம் விசாரித்துவிட்டு தன் தந்தை ராஜேந்திரனை அழைத்துக் கொண்டு மகியை தேடினான். அப்பொழுது உதயனின் கண்ணில் கையில் கட்டுடன் ஒருவன் தெரிய, ஏ பொன்ராசு, கைக்கு என்னடாச்சு என்று விசாரித்தான். அப்பொழுது குழந்தைகளுடன் கண்ணாமூச்சி விளையாடி கொண்டு வந்த மகி அந்த பொன்ராசுவின் மீது மோத இருவரும் ஒன்றாக தரையில் விழுந்தனர். ஹே எரும என பதறி உதயன் ஓடி சென்று மகியையும் பொன்ராசுவையும் தூக்கிவிட்டான். உதயனின் பின்னே வந்த ராஜேந்திரனும், பார்த்து விளையாடக்கூடாதா என்றார். தன் கண்கட்டை அவிழ்த்த மகி எதிரே தான் மோதிய கைவுடிந்த பொன்ராசுவை கண்டவள், ஐயோ சாரினா, தெரியாம மோதிட்டேன், வலிக்குதானா என பதறினாள். பொன்னலமா விடுவிடு என மெதுவாக எழுந்தான் பொன்ராசு. உன் கைக்கு என்னடாச்சு என பொன்ராசுவை தூக்கி விட்டுக் கொண்டே வினவினான் உதயன். அதுவா மச்சான், நம்ம நிலத்துல யூக்கலிப்டஸ் மரத்தை நட்டேன், அதுக்கு தீரன் அண்ணா கைய உடைச்சிட்டாரு என பெருமிதத்துடன் கூறினான் பொன்ராசு. ஒருத்தவங்க கைய உடைச்சு விட்டுருக்கான், நீங்க என்னமோ அவார்டு வாங்கினது மாதிரி பெருமையா சொல்றீங்க என்றாள் மகி. அது அப்படி இல்லம்மா, எங்க அண்ணா ரொம்ப நல்லவரு, நான் பண்ணது தப்பு தானே, அதான் எனக்கு தண்டனை கொடுத்திருக்காரு என அவனும் தீரனின் புகழ் பாட ஆரம்பிக்க, ஐயோ சாமி, ஆளை விடுங்க, உங்க அண்ணா பெருமையை நீங்களே வச்சுக்கோங்க, வாவுதி வீட்டுக்கு போலாம் என்றாள் மகி. காலையில வந்து உன்கிட்ட பேசுறேன் மச்சான் என பொன்ராசுவிடம் விடை பெற்றுக் கொண்டு மகள் விழியை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான் உதயன். தம்பி, நீங்க மெதுவா வாங்க, நான் சைக்கிள்ல வரேன் என இருவரிடமும் விடை பெற்றார் ராஜேந்திரன். அவர் சென்றதும் படபடவென புரிந்தாள் மகி. உங்க அண்ணன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா? யூக்கலிப்டஸ் மரத்தை நிலத்துலன்றது தப்புதான், அதுக்காக ஒருத்த கைய உடைக்க உங்க நொண்ணனுக்கு என்னடா உரிமை இருக்கு?
இங்க பார் மகி, தீரன் அண்ணாவை பொறுத்தவரை பொண்ணு மண்ணு ஒண்ணு. பொண்ண ஒருத்த மானபங்கப்படுத்துறான்னா என்ன சொல்லுவோம்? தண்டனைகள் கடுமையா தானே. இது மாதிரி எவனும் பண்ண மாட்டான்னு சொல்லுவோம்ல. அதேதான் மண்ணுக்கும். நமக்கு சோறு போடுற மண்ணை ஒருத்த மானபங்கப்படுத்தினானா அவனுக்கும் அதே தண்டனை தான். எங்களை பொறுத்தவரை பொண்ணு மண்ணு ஒண்ணுதான். அதனால தீரன் அண்ணா செஞ்சதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்பத்தான் உங்க அண்ணனை பத்தி புகழ்ற என கழுத்தை நொடித்துக் கொண்டாள் மகி. பைத்தியம், அண்ணாவை நேர்ல பாக்குறப்ப நீயே அவரை பத்தி புரிஞ்சுப்ப என பாசமாக மகியின் தலையை வருடிக்கொண்டு அவள் கரம் பற்றி வீட்டை நோக்கி அழைத்துச் சென்றான் உதயன். நேர்ல பாக்குறப்ப இருக்கு உங்க அண்ணனுக்கு என மனதினுள் தீரனை வசைப்பாடிக்கொண்டு உதயனுடன் வீடு நோக்கி நடந்தாள். உதயன் மகியின் கரம் பற்றி அழைத்துச் செல்வதை தூரத்திலிருந்து நில ஒளியில் கண்ட தீரன் இனப்புரியா கோபம் மகியின் மீது படர அவளை முறைத்துக் கொண்டே அவளின் எதிர்ப்புறம் தன் பல்சரில் சென்றான். நாளையே இருவரும் முட்டிக்கொண்டு நிற்கப் போவதை நினைத்த விதி இருவரையும் பார்த்து கைகொட்டி சிரித்தது. காதல் தீ பரவும்.